28/1/2025 செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை இரவு 8:09 அமாவாசை திதி தொடங்குகிறது. அன்னைக்கு என்ன நட்சத்திரம் இருக்கிறது அப்படின்னா உத்திராட நட்சத்திரம் இருக்கிறது. என்னைக்கு? 28ஆம் தேதி உத்திராட நட்சத்திரம் இருக்கிறது. நட்சத்திரத்தினுடைய அடிப்படையையும் திதியினுடைய அடிப்படையும் ஒன்று இணைத்து தான் நாம என்ன செய்யணும்னா எந்த ஒரு வழிபாட்டு முறையையும் நாம மேம்படுத்த வேண்டியது அவசியமான ஒன்று. ஓகேவா? சரி, இப்போ இந்த தை அமாவாசைக்கு இருக்கக்கூடிய சிறப்புகள் என்ன அப்படின்றத நாம தெளிவா புரிஞ்சுக்கணும். தை அமாவாசையின் சிறப்புகள் அப்படின்னு எழுதிக்கோங்க. சரபேஸ்வரர் எனும் சிவபெருமானுடைய வடிவம் உதயமான நாள். எங்க வீட்டுல இந்த காம்பினேஷன் இருக்குன்னா எங்க வீட்டுல என்ன அறிகுறிகள் இருக்கும் அப்படின்றத நீங்க முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? முதல் விஷயம், அடிக்கடி அறுவை சிகிச்சை நடக்கும். இந்த கிரக சேர்க்கை யாரு வீட்டில் இருக்கிறதோ அடிக்கடி அறுவை சிகிச்சை நடக்கும். தெய்வ நம்பிக்கை குறைவுடைய ஆண்களை கணவராகவோ குழந்தைகளாகவோ பெற்றிருக்க நேரிடும். ஆலய பயணங்களுக்கு செல்லும் பொழுது வாகனத்தில் திடீர் தடை அல்லது விபத்து சார்ந்த விஷயங்களை பார்த்து செல்ல நேரிடும். இப்போ நம்ம அந்த தை அமாவாசை நாள் இருக்கு இல்லைங்களா, இதை 2 நாளா வழிபட போறோம். இப்ப நான் என்னென்ன சொல்லியிருக்கேன்? 24 அகல் சொல்லியிருக்கிறேன். அதற்கு என்ன எண்ணெய் ஊற்ற வேண்டும் என்பதை 3 எண்ணெய் சொல்லியிருக்கிறேன். எந்த எண்ணெய் உங்களுக்கு கம்ஃபர்ட்டோ வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் அதுல போடுற திரி பஞ்சு திரி தான். அதுல போடுற திரி என்ன திரியா தான் இருக்கணும்? பஞ்சு திரியாகத்தான் இருக்க வேண்டும். நமக்குன்னு தர்ப்பணம் செய்கிறார் இல்லையா, அவருக்கு கட்டாயமாக வஸ்திரம், காய்கறி, பச்சை அரிசி, நெய் தர வேண்டும். 5 பேருக்கும் அல்லது 2 பேருக்கோ செருப்பும் கைத்தடியும், கைத்தடி கிடைக்கலன்னா செருப்பு மட்டும் போதும். இந்த தை அமாவாசை என்று செருப்பு தானம் செய்தால் எல்லா தோஷத்திலிருந்து நம்ம விடுதலை ஆகலாம். இந்த பிதுர்தோஷ பரிகாரம் முடித்து விட்டு ஆற்றங்கரையிலிருந்து எக்காரணத்தை முன்னிட்டும் எந்த தெய்வ ஆலய வழிபாட்டையும் செய்யக்கூடாது. இந்த அபிராமி அந்தாதி பாட்டை பித்ருதோஷம் கொடுத்தவங்க தான் படிக்கணுமானா கிடையாது. தை அமாவாசை திதி என்று எந்த விதமான விருந்தினர்களையும் நீங்கள் வீட்டிற்கு அழைக்க வேண்டாம். பாலாம்பிகா வடிவில் இருக்கக்கூடிய பெண் குழந்தைகளுக்கு நீங்க என்ன பண்ணலாம், இந்த மாதிரியான சாக்லேட் சம்பந்தப்பட்ட விஷயத்தை கொடுக்கலாம். குருஜி, எங்களுக்கு நிறைய தகுதி இருக்கிறது, செல்வ நிலையில நாங்க உயர்ந்துதான் இருக்கிறோம். ஆனா எங்களுக்கு பாத்தீங்க அப்படின்னா நீங்க சொல்ற எல்லா பிரச்சனைகளுமே இருக்கிறது அப்படின்னு யாராவது இருக்கிறீங்கன்னா நீங்க என்ன செய்யலாம் என்றால் கோதானம் செய்யலாம். என்னைக்கு? இந்த தை அமாவாசை அன்று.